அண்ணன் புரட்சி கலைஞர் vijayakanth அவர்கள் இன்று நம்மோடு இல்லை. நம்மையெல்லாம் விட்டுவிட்டு மீளா துயிலே ஆழ்த்திவிட்டு சென்று விட்டார். அது அவருடைய ரசிகர்கள், தமிழ்நாட்டு மக்கள் அப்படின்னு இழப்பு இல்லை, ஒட்டுமொத்த தமிழினத்திற்கே அது ஒரு மிகப்பெரிய இழப்பாக தான் நாங்கள்லாம் பார்க்குறோம். ஏன்னா அவர் உதவி செய்யணுங்கும் போது அங்கே ஜாதி, மதம், இனம், மொழி, ஏழை, பணக்காரன் யாரையுமே பார்க்க மாட்டார். ஒரு சாதாரண ஒரு ஃபைட் மாஸ்டர் ஒரு ஃபைட்டில் அவர் சின்ன அடிபட்டால் கூட ஏதோ தன்னுடைய தம்பிக்கு அடிபட்டது மாதிரி பதறிக்கிட்டு வந்து, ஏய் தூக்குங்கடா, என்னடாச்சு ஏதடாச்சுன்னு சொல்லி அப்படியே பதறிக்கிட்டு செய்வார். அந்த பதற்றம் தயாரிப்பாளருக்கு இருக்கும். இப்போ அந்த ப்ரொடியூசர் இன்னும் 3 நாளில் முடிக்க சொல்லியிருக்காரு, முடிக்கணும்ப்பான்னு சொல்லி அது சாதாரண நாள்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் அந்த ஒரு தன்னுடைய பங்கு, முழு பங்கையும் செலுத்தி திரைத்துறைக்கு மட்டும்தான் இல்லை, அப்படியே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் அரசியலுக்கு வர்றது எல்லாரும் அரசியலுக்கு வர்றாருனாங்க இல்லை, தனக்கு எங்கெங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ அந்த இடத்துலலாம் நம்ம உள்ளே போய் நிச்சயமாக இந்த மக்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு சொல்லி வந்தார். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா எல்லா பேரும் நீங்கள் இந்த மேடையில் பேசுனதையும் கதறினதையும் அழுது நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அப்போ எல்லாரும் அவர் ஒரு மனிதனாக இருந்து செஞ்சார், மனிதனாக இருந்து செஞ்சாருன்னு தான் பார்க்குறாங்க. ஆனால் நான் அப்படி அவரை பார்க்கல. அவர் ஒரு அவதாரம், ஒரு சில குறிப்பிட்ட நோக்கங்களுக்காக அவர் அவதரித்து வந்தார். அதனால் அவதாரத்தில் தன்னுடைய கடமையை முடிச்சுக்கிட்டாரு. அப்போ அந்த இடைப்பட்ட காலத்தில் அவருக்கு எவ்வளவோ பேருக்கு நல்லது பண்ணியிருக்காருங்கிறத இன்னைக்கு வந்திருக்க அந்த உறவுகள், நண்பர்கள் எல்லாருமே சாட்சி. இப்போ அவர் இல்லைன்னு நம்ம நினைக்க வேண்டாம். ஏன்னா அவர் இருக்கிறத எப்பவுமே மகிழ்ச்சிகரமாக வச்சுக்கிடுவார். இப்போ நீங்கள் ரமண மகரிஷி இடத்துக்கு போனீங்கன்னா இப்போ அவர் இல்லை, ஆனால் அந்த இடத்துல நமக்கு ஒரு பெரிய எனர்ஜி வரும். அதுபோல் புரட்சி கலைஞர் பார்த்தாலோ பேசினாலோ அவர் பேச்சை கேட்டாலோ ஒரு விதமான எனர்ஜி வரும். அதனால் இன்னைக்கு நிறைய பேருக்கு அவருக்கு அஞ்சலி செலுத்த முடியல, அந்த இறுதி சடங்குகளை கலந்துக்க முடியலன்னு நிறைய பேர் துடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் முத்தாய்ப்பா உலகத்தில் இருக்க அத்தனை தமிழர்களுக்கும் அவரை நேசிக்கிற அத்தனை உள்ளங்களுக்கும் சொல்லிக்கிறேன், இன்னைக்கு 4 மணிலேருந்து 5 மணிக்கு அவருடைய சிலைக்கு தீ மூட்டுற அந்த நேரத்தில் நீங்கள் அத்தனை பேரும் அவருடைய ஆத்மா சாந்தி அடைன்னு சொல்லி கண்ணை மூடி ஒரே ஒரு நிமிடம் தியானம் பண்ணுங்க. நிச்சயமாக அவர் மறுபடியும் அவதாரம் பண்ணுவார். இந்த தமிழ் மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கும் உலகத்துக்கே நல்லது செய்வார்னு சொல்லி உங்கள் அத்தனை பேரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.